Hello friends, welcome my Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாப்புடியான கரைகள், அதாவது நம்ம பாத்ரூமில் அதிகமாக ரொம்ப உப்பு கரைகள் வந்து பயங்கரமாக பிடிச்சிட்ருக்கோங்க. இது உப்பு கரைகள்னு சொல்கிறதா இல்லை ரொம்ப அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து உப்பு தண்ணியும் அழுக்கு சேர்ந்து வரும்போது அப்படியே டக்குன்னு வந்து என்னென்னா டைல்ஸ் தரையில் நின்றுதுங்க. ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம். நாங்கள் வந்து இப்போ 1 மந்த்தாக வந்து பார்த்தோன்னா வீட்டில் இல்லை, வெளியில் டூருக்கு வந்து சம்மர் சீசனெல்லாம் போயிருந்தோங்க. திருப்பி வந்து பார்க்கும்போது அப்படியே வந்து கேவலமாக இருந்தது. சீரியஸ்லி பாத்ரூம் உள்ளே போய் குளிக்கவே மனசு வரல, அந்தளவுக்கு இருந்தது. வேறு என்ன பண்ணுறது, ஏன்னா நாங்கள் வந்து லீஸ்க்கு தாங்க இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஆரம்பத்தில் நாங்கள் வந்து வீடு பார்க்க போவோம் இல்லைங்களா, அப்போவும் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஓனர் வந்துட்டு ஆட்களை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு பெட்டராக தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த டேப்லேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்தோன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் நம்ம குளிக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழுக்கு தண்ணியாக தாங்க வரும். அதுக்கப்புறம் தான் போக போக நார்மல் தண்ணியாக வரும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் சால்ட் வாட்டரும் சேர்ந்து வர்றதுனால பாத்ரூமும் சீக்கிரமாக இந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்து கரை பிடிக்குது. ஸோ அப்படி நம்ம வேறு என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா. ஸோ நான் வந்து அந்த டைல்ஸ் கரை வந்து நல்லா கரைகள்லாம் போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த harpic தாங்க ட்ரை பண்ணுவேன். ஆனால் நிறைய பேர் வந்து நமக்கு வந்து டைல்ஸ்க்கு வந்து harpic வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை, இந்த மாதிரி நல்லா கரைகள் வந்து போகணும் அப்படின்னா போட்டு தாங்க ஆகணும். நிறைய பேர் வந்து நிறைய டிப்ஸு சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல்லாக 100% வந்து ஒர்க் ஆகுமான்றது சொல்ல முடியாது, தெரியவும் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. ஸோ நான் வந்து இந்த harpic போட்டிருந்தேன். நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் தாங்க வந்து போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு முக்கால் மணி நேரம் 45 மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லா அந்த டீப்பான கரைகள் எல்லாமே ஃபுல்லாக சூப்பராக வந்துருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கையில் வந்து க்ளோஸ் போட்டுக்கோங்க. அண்ட் harpic வந்து உள்ள பாத்ரூமில் ஊற்றிட்டு இருக்கும்போது குழந்தைங்கள்லாம் தயவுசெய்து உள்ளே வந்து அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா அது கொஞ்சம் காட்டமாக இருக்கிற மாதிரி வந்து ஸ்மெல் வந்து வருங்க. அதுக்காக தான் நான் மெயினாக சொல்கிறேன். ஸோ நான் வந்து இப்போ உங்களுக்காக ஜஸ்ட் ஒரு இடத்துல மட்டும் ஊற்றி வந்து க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் இன்னும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணோம். ஸோ ஒன் டைம் வந்து நான் வந்து ஃபுல்லாக பாத்ரூம் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வருங்க. நிறைய கிச்சன் டிப்ஸ், நிறைய எல்லா லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே வரும். கண்டிப்பாக மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. So thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.